ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்றுச் சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK IT விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் மாதத்தை திராவிட மாதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடிக்கிட்டு வர்றாங்க. இந்த வருடம் அதை பற்றிய ஒரு சிறப்பை பேசுவதற்காக எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாற்றுத்திறனாளி அணிச் செயலாளராக திராவிடத்தின் பார்வையில், திராவிட மாடல் அரசின் பார்வையில் மாற்றுத்திறனாளிகள் என்ற தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். திராவிட மாதம் என்பது உள்ளபடியே ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். சிந்திப்பதற்கும் கடந்து வந்த பாதைகளை பற்றி பார்ப்பதற்கும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு ஆழமான திட்டமிடலுக்குமான ஒரு அற்புதமான காலகட்டம். திராவிடம் என்பது பல்வேறு நிலைகளிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். பழசு, பழமை. பழமை என்பது போற்றுவதற்கும் பழசு என்பது தூக்கி எறியப்பட வேண்டும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது பொருளாக இருந்தாலும் சரி, கருத்தாக இருந்தாலும் சரி, செயலாக இருந்தாலும் சரி என்பதை திராவிட பார்வை தொடர்ச்சியாக முன்வைத்து கொண்டே வந்திருக்கிறது. மானுடம் போற்ற வேண்டும் என்பதை திராவிடம் மிக அழகாக தூக்கி பிடித்திருக்கிறது. நீங்கள் சில நேரங்களில் வரலாற்றை வாசிப்பது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அது வாசிப்பதோடு மட்டும் கடந்து போவதல்ல. திராவிடம் என்பது எப்பேற்பட்ட வழிகளை புரிந்து கொண்டு அந்த வழிகளுக்கு மாற்றாக கருத்தியலாக, செயலாக, சொல்லாக, ஆற்றலாக தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை எப்படி எடுத்துட்டு வந்துச்சுங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது சில நேரங்களில் வியப்பாக இருக்கிறது. உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. நான் மாற்றுத்திறனாளியாக இருப்பதனால் இந்த பார்வையை வைப்பதாக நீங்கள் எண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆனால் என்னுடைய அறிவார்ந்த பார்வையிலிருந்து நமக்கு சில விஷயங்கள் தெரியுது. உள்ளபடியே நீங்கள் பாருங்களேன், மாற்று யோசனை என்பதை நானே கூட மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் மேலை நாடுகளிலிருந்து வந்த பார்வை என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நம்முடைய திராவிட இனம் தொடர்ச்சியாகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட இந்த பார்வை இருந்திருக்குன்னு நீங்கள் சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பராந்தக சோழன் இந்த பார்வையை முன்வைத்திருக்கிறார். எனக்கு இது யார் சொன்னாங்கன்னா, குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்து செம்மொழி மாநாடு 2010 தலைவர் கலைஞர் நடத்தும் பொழுது அந்த மாநாட்டிற்கு போகிற வாய்ப்பும் அவர்கிட்ட பேசுகின்ற வாய்ப்பும் கிடைச்சது. கலை என்பதுதான் ஒரு சமூகத்தினுடைய கண்ணாடி என்று சொல்வார்கள் இல்லையா? அப்போ நான் கேட்டேன் அந்த இடத்துல குடவோலை பாலசுப்ரமணியம் ஐயா கிட்ட, சிற்பக்கலைகளில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து தமிழர்கள் என்னவான பார்வையை வைத்திருக்கிறார்கள்னு கேட்டேன். அப்போ ஐயா சொன்னாங்க, 2-3 விஷயங்கள் சொன்னாங்க. நொண்டிகருப்பசாமின்னு ஒரு தெய்வம் நாட்டார் வழக்காட்சியில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. ஏகபாதர்னு ஒரு சாமி சிற்பத்தில் நம்மளால் பார்க்க முடியுது. அது சொல்லிட்டே வந்துட்டு ஐயா ஒரு கருத்து சொன்னாங்க. ஒரு சோழ மன்னன், அந்த மன்னன் 17 பார்வையற்றவர்களையும் அப்புறமா கூடுதலாக ஒருத்தராக சேர்த்து 18 பார்வை இல்லாத தோழர்களை இறைவன் மீது பாடுவதற்காக சிவன் கோயில் அவர்களை நியமித்ததாகவும், அந்த 18 பேர் கொண்ட குழுவுக்கு மன்னன் வைத்த பேர் என்ன தெரியுமா? கண் காட்டுவார். அவர்கள் அத்தனை பேருக்கும் கண் பார்வை இல்லாதவர்கள், ஆனால் அவருக்கு வைத்த பெயர் பார்த்தீங்கன்னா கண் காட்டுவார் அப்படின்னு வச்சிருக்காங்க. அப்ப நேர் எதிர்நிலையிலிருந்து பாசிட்டிவ் திங்கிங், மாற்றி யோசி அப்படிங்கிறத தமிழன் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்சிருந்திருக்கிறாங்கன்ற பார்வை உண்மையிலேயே எனக்கு வியப்பூட்டியது. அதை நீங்கள் அங்கேருந்து நீங்கள் அப்படியே இங்கே எடுத்துட்டு வாங்களேன். இந்த திராவிட இயக்கம் தன்னுடைய திரைப்பட கலை தான், கலை வழியாக எழுத்து வழியாக ஒரு வித்தியாசமான பார்வையை கொண்டிருந்த இந்த திராவிட இயக்கம் நீங்கள் ஒரு பாகப்பிரிவினை படத்தில் எவ்வளவு அழகாக இருக்கும் பாருங்க. இந்த தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தலத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ என்ன வார்த்தைகளுங்க அதுங்க. கால்கள் இல்லாமல் நிலவு தவழ்ந்து வரவில்லையா, அது கைகள் இல்லாமல் மலர்களை அணைக்க தவறுவதா அப்படின்னு கேட்கிற அந்த படத்தில் உள்ள பாட்டுலாம் கண்ணதாசனுடைய வரிகள் மாற்றுத்திறனாளிகளை குறித்த பார்வையை கிட்டத்தட்ட 1959 ஒரு வித்தியாசமான பார்வையை, பாசிட்டிவான பார்வையை பார்த்திருக்கிறாரு. இன்ஃபேக்ட் சொன்னால் disability is not deficit, disability is part of diversity அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இயலாமை என்பது ஒரு குறைபாடு அல்ல, இயலாமை என்பது உலக பன்முகத்தில் ஒரு முகம், உலகத்தினுடைய நேச்சருடைய பன்முகத்தில் அது ஒரு முகம் அப்படின்றத கண்ணதாசன் எவ்வளோ ஆழமாக சொல்லியிருக்காங்க பாருங்க. நண்பர்களே, ரொம்ப உள்ளே போய் சைக்கலாஜிக்கலாக அதே படத்தில் தாழையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து நடந்து அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ரெண்டாவது ஸ்டான்ஸால் ரொம்ப அழகாக சிவாஜி கணேசன் சாருக்கு கையில் வந்து ஒரு பேராலிசிஸ் இருக்கும். அந்த பாட்டில் ரொம்ப அழகாக கேட்பார் சிவாஜி கணேசன் சார், அங்கம் குறைந்தவனை அழகில்லா ஆண்மகனை மங்கையர் நினைப்பதுண்டோ, வீட்டில் மனம் பேசி முடிப்பதுண்டோ சொல்லம்மான்னு கேட்பார். அதாவது கால் நடக்க முடியாதவங்களோ இல்லை அங்கம் ஒரு டிசபிலிட்டி இருக்கிறவங்களையோ பெண்கள் விரும்புவார்களா, அவர்களை வந்து திருமணம் செய்துக்கிறது வைக்கிறதுக்கு குடும்பங்கள் விரும்புமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்பார். அதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல் ஆன்சர் பாருங்க. சரோஜா அம்மா சொல்லுவாங்க, மண் பார்த்து விளைவதில்லை, மரம் பார்த்து படர்வதில்லை, பூங்கொடியும் கன்னியரும் சின்னையான்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது எவ்வளோ டைவர்சிட்டி பாருங்க.
இது ஒரு காரணமே இல்லை. மனிதன் பர்சன்ஹுட் தான் ஃபர்ஸ்ட். வெள்ளைக்காரன் இப்போ வந்து பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ்னு ஆங்கிலத்தில் கூப்பிடுறான். நாம அதை கருத்தியலாக இன்னைக்கு 2025 இல்லைங்க, 1960களே அந்த வார்த்தை அந்த பார்வை இருந்திருக்கு. இப்போ தலைவர் கலைஞருடைய பார்வைகள் அந்த எழுத்தாக இருக்கட்டும், அந்த வசனங்களாக இருக்கட்டும், எவ்வளவு ஆழமாக அந்த வார்த்தையை மாற்றினார் பாருங்க. ஊனமுற்றோருங்கிற வார்த்தையை எவ்வளவு பியூட்டிஃபுல்லாக மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனுடையோர். லேபிளிங் தியரின்னு ஒரு தியரி வந்து கிரிமினாலஜியில் சோசியாலஜிலலாம் வாசிப்போம். என்னன்னா, நீ எந்த பெயரை சொல்லி அவனை அழைக்கிறியோ, நீ அழைக்க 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 அவனுக்கு மைண்டுக்குள்ளே அதுவே படிஞ்சிரும். நீ போன ஜென்மத்தில் பாவம் பண்ணிட்ட, நீ போன ஜென்மத்தில் இப்படி இருந்துட்ட, நீ பிறக்கும் போதே இப்படி. இது இந்த கருத்தெல்லாம் அந்த சனாதனத்தினுடைய கருத்து. இதை உடைக்கிற மாதிரி எவன்கிட்ட ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் இருக்கு, அதை பாரு. இந்த சமூகம் அதை நெகட்டிவை பார்க்காம பாசிட்டிவா, குற்றத்தை பார்க்காத நிறையை பார் என்று சொல்லி கொடுக்கிற, சும்மா சொல்றதை விட அந்த லேபிளிங் தியரியிலேருந்து அப்படியே நேராக எடுத்து மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு வார்த்தை வைக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் தோழர்களே, டிஃபரெண்ட்லி ஏபிள்டுங்கிற இங்கிலீஷ் வார்த்தை கூட அது சரியாக வராது. ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள்டுங்கிற வார்த்தை தான் சரியாக வரும். தலைவர் கலைஞருடைய எண்ண ஓட்டத்திற்கெல்லாம் நம்மளால வர முடியாது. மாற்றுத்திறனாளிகள். தலைவர் கலைஞர் வந்து அந்த வார்த்தை ஜாலம் நினைக்காதீங்க. பெயரை மாற்றும் பொழுது வள்ளுவருக்கு வந்து திருக்குறளுக்கு உரை எழுதினவர் இல்லையா, தன்னுடைய அந்த அந்த ஃபர்ஸ்ட் மாற்றுத்திறனாளிகளுக்கான துறையை உருவாக்கி அதற்கான கிராண்ட் மானிய கோரிக்கை விவாதத்துக்கு என்னென்ன செய்ய போறோம்ன்றது வந்து சட்டப்பேரவையில் வைப்பாங்க. அதில் ஒரு குறள் எடுத்து வச்சிருப்பார் பாருங்க. நான் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராட்டு விழாவில் கூட அந்த குறளை சொல்லியிருப்பேன். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. உடம்புல ஒரு அங்கம் இல்லாமல் இருப்பது குறையே இல்லை. இந்த இடத்துல திராவிட இயக்கம் என்ன பண்ணுது? கண்ணதாசன் சாருடைய பாட்டில் பார்த்தோம் இல்லையா, சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ. சீற்றம் தானே முக்கியம், எபிலிட்டி தானே முக்கியம். கால் பாதிக்கப்பட்டதுனால தங்கத்துல ஒரு குறை இருந்தாலும் தரம் குறைவாகுமா? உங்களோட அன்பு காட்டுறதுல நீங்க குறைவாயிட முடியுமான்னு எவ்வளவு ஆழம் இந்த மாற்று கருத்து, இந்த மாற்று பார்வை. இப்ப வலது காலை வச்சு உள்ளவான்றாங்கல்ல, இடது காலை ஊண்டாம வலது காலை எங்கிருந்து வர முடியும்? அப்ப இடது காலை ஊண்டினா தானே வர முடியுங்கிற பார்வையை நம்ம தான் கொடுக்கிறோம். தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னா யார் பூட்டினதுங்கிற கேள்விதான் திராவிடம் கேட்க வைக்கும். இந்த பார்வையை, சமூக நீதி பார்வையை, சுயமரியாதை பார்வையை வைத்தது இந்த திராவிடம் தான். இந்த திராவிடம் எங்கோ இருக்கக்கூடிய ஐநா சபைக்கு வழிகாட்டிய திராவிடம். நான் ஆதாரம் இல்லாமல் எங்கேயும் பேசுறதில்லை. சுயமரியாதை இயக்கம் வருதுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை உடன்படிக்கைங்கிறது எப்போ வருது? 2007 வருது. இந்த 2007 வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை உடன்படிக்கையில என்ன ஆழமா வைக்கிறாங்கன்னா, மனிதன் பிறக்கின்ற பொழுதே மாண்போடு பிறக்கிறான், பகுக்க முடியாத வகுக்க முடியாத மாண்பு அவனிடம் இருக்கிறது. இதைத்தான் நம்ம சுயமரியாதைன்னு சொல்றோம். மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை கூட சட்டத்தின் முன் சமமாக பார்க்கின்ற விஷயத்தை உலக நாடுகள் செய்ய வேண்டும்ங்கிறது ஃபுல் லீகல் கெப்பாசிட்டிங்கிற அந்த வார்த்தையில் வருது. இந்த ஃபுல் லீகல் கெப்பாசிட்டியை நாம ஏற்கனவே சொல்லிட்டோமே சுயமரியாதை. அப்ப அந்த சுயமரியாதைங்கிற அந்த அடிப்படை காரணம் தான் கண்ணியம்ங்கிற வேறு பார்வையில், டிக்னிட்டிங்கிற வேறு பார்வையில், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்ன தந்தை பெரியாருடைய பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கிருந்து போன மாதிரி தானே இருக்கு. அப்ப அன்பு நண்பர்களே, இது வந்து சொல்லாடல்ல மட்டும் இல்லை, செயலாக்கத்தில் பாருங்க. கண் பார்வை பாதிக்கப்பட்டவர்களுக்கான கண்ணொளி திட்டம், கேட்ராக்ட் சர்ஜரி. நான் ஒரு டாக்டர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், அவர் சொல்றாரு Tamilnadu டில் இந்த கேட்ராக்ட் சர்ஜரி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் பல்வேறு விதமான மாற்றங்கள். இன்னைக்கு Tamilnadu டில் பாதி பேருக்கு கேட்ராக்ட் ப்ராப்ளம் கிடையாது. காரணம் அந்த சர்ஜரி கண்ணொளி திட்டத்தை கொண்டு வேன் வச்சுக்கிட்டு ஊரு ஊரா போய் இப்ப சார் உனக்கு ஏற்பட்டது இன்னொருத்தருக்கு ஏற்பட்ட மாதிரி பாவிங்கிறதாங்க எம்பத்தி. சோசியல் ஒர்க்கில் அதான் சொல்லி தர்றோம். எம்பத்தி தான் ரொம்ப முக்கியம், சிம்பத்தி முக்கியம், கழிவிறக்க பார்வை முக்கியம் இல்லை, என்ன செய்யலாங்கிற சிந்தனை முக்கியம். சிந்தனை தானே செயல்ல வரும். மார்க்ஸ் சொல்றார்ல, உலகத்தினுடைய அத்தனை மொழிகளிலும் ஆகச்சிறந்த வார்த்தை எது? செயல். இந்த செயலை திராவிட இயக்கம் கொண்டு வந்தது. கண்ணொளி திட்டமாக இருக்கட்டும். நான் சமீபத்தில் ஃபின்லாந்து போயிருந்தேன். ஃபின்லாண்டில் நானும் என்னுடைய இணையர் போயிருந்தோம். என்னுடைய மாணவர்களை லயோலா கல்லூரியிலேருந்து மாணவர்களை அழைச்சிட்டு போயிருந்தோம். அங்கே ஒரு கலந்துரையாடல் ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்குது. அந்த கலந்துரையாடலில் அவங்க எதிர்த்தாப்புல சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் ஒரு ஆப்ரேஷன் கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2023 என்று சொன்னது. என்ன ஆப்ரேஷன் கேட்குறேன், அதுக்கு பேர் காக்லியர் ஆப்ரேஷன் சொன்னாங்க. நான் எழுந்திருச்சு சொன்னேன், சார் நீங்கள் 2023 பண்ணியிருக்கிறீங்க, 3 மாதத்துக்கு முன்னாடி பண்ணதாக 2023 சொன்னாங்க. நான் சொன்னேன் 2010 Tamilnadu டில் இலவசமாக காக்லியர் இம்ப்ளான்ட்டை மர்ஃபுடைய டாக்டர் கேட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் உறுதி ஓகே சொல்லிட்டாங்க. எவ்வளவு ஆகும் செலவு? 6 லட்ச ரூபா ஆகும், இந்தா புடி வச்சுக்கோ. இன்னைக்கு காக்லியர் இம்ப்ளான்ட், காது கேட்க முடியாதவர்களுக்கான அந்த இம்ப்ளான்ட் சர்ஜரியை Tamilnadu அரசு எப்போ பண்ணுச்சு? பின்லாந்து நாடு 2023 கொண்டு வராங்க. நாம 2010 13 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். நண்பர்களே, நான் இன்னொன்னு சொல்றேன், செயல் பல விஷயம் இருக்கு. மாற்றுத்திறனாளிகள் சாதாரண விஷயங்க. கனிமொழி மேடம் கூட ஒரு தடவை எங்களெல்லாம் மாற்றுத்திறனாளி அழைச்சிட்டு போயிருந்தாங்க. ஒரு தடவை கடல்ல போய் பார்க்கணும்னு. 36 வருஷத்துக்கு அப்புறமா தாங்க கடல்ல அந்த தண்ணியை காலில் பட்டிருக்கு. எவ்வளவு நாட்கள் ஏங்கி இருக்கேன் தெரியுமா சார்? உங்களுக்கு சின்ன விஷயம், எங்களுக்கு பெருசு சார். அந்த சாதாரண எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறது வார்த்தை அல்ல, அது திராவிட மாடல் அரசினுடைய தத்துவம், தத்துவார்த்த பின்னணியில தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்குது. அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான தனிப்பட்ட அந்த பாதை இருக்குல்ல, அதுல போய் ஏங்க உங்களுக்கு இருக்கிற அந்த ஆசை எங்களுக்கு இருக்காதா? அந்த கடல் நல்லா காத்து வேணும், அந்த காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதை வாங்கி வந்தேன்னா அப்ப நீங்க மட்டும்தான் காத்து வாங்கணுமா, எங்களுக்கு வேணாமா அது? அப்ப சாதாரண பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கும் அது போய் சேர வேண்டும் என்பதற்காக ஒரு சாய்வுதளம் போட்டு பிரத்யேக பாதை போட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. பெசன்ட் நகர்லையும் மெரினா மட்டும் கிடையாது, வேளாங்கண்ணிலையும் இருக்குது, நாகப்பட்டினத்தை கொண்டு வரேன்னு இருக்காங்க. அன்பு நண்பர்களே, ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்கிறது அறிவியல் பூர்வமாக பார்க்கிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனமுற்றோர்களுக்கு, ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனம் இருக்கக்கூடிய ஒரே ஆளுக்கு பார்வை இல்லை, காது கேட்க முடியல, கூடவே கை கால் பாதிக்கப்பட்டிருக்கு, மன வளர்ச்சி பாதிக்கப்பட்டுனா அதுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சொல்லுவாங்க, மல்டிபிள் டிசபிலிட்டிமாங்க. இப்போ அவர்களுக்கான பிரத்யேக நிறுவனம் இந்தியாவில் எங்க இருக்கு தெரியுமா? சுப்புலட்சுமி ஜெகதீசன் அம்மா வழியாக தலைவர் கலைஞர் அவர்கள் முட்டுக்காட்டில் கொண்டு வந்திருக்காங்க. பாகிஸ்தானில் ஒருத்தருக்கு பாதிப்புனாலும் சரி, இல்லை வேற எங்கனாலும் பாதிப்புனாலும் சரி, அவங்க சென்னைக்கு தான் வரணும். இந்த ஒன்றுக்கு தேசிய நிறுவனத்தை நாம மத்திய அரசு அங்கம் வகித்தோம் பார்த்தீங்களா, யூபிஏல. அப்ப இந்த நிறுவனத்தை முட்டுக்காடு, சென்னைக்கு அருகில முட்டுக்காடுல ECRல ஒரு நிறுவனம் இருக்கு, National Institute for Multiple Disable People, ஒன்றுக்கு மேற்பட்ட ஊனம் இருப்பவர்களுக்கான ஒரு பிரத்யேக நிறுவனம். இது கழக உடன்பிறப்புகளுக்கு பல பேருக்கு தெரியாது. திராவிட சிந்தனை என்பதுங்க வெறும் சொல்ல பேசிட்டு போறது கிடையாது. அவர் எப்படி கூட நின்னார் இன்னொரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். தலைவர் கலைஞராக இருக்கட்டும், அல்லது இப்போ அடுத்த ஒரு என்ன செய்தது சொல்ல போனால் ஒரு 60 அரசு உத்தரவு போட்டு நான் ஒரு புக்கவே போட்டிருக்கேன். இப்போ 66 உத்தரவு வந்துருச்சு. இப்போ எப்போ இந்த ஆட்சி முடிகிறதுல கூட அது ஒரு 100 அரசு உத்தரவு வந்துடும் போல இருக்குது. அந்த மாதிரி வந்திருக்கு. மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தையுடைய பெற்றோர் தன்னுடைய குழந்தை இன்னும் உயிரோடு இருக்குது அப்படிங்கிறதுக்கான சர்டிபிகேட் கொடுத்தாதான் அடுத்த வருடத்துக்கான உதவித்தொகை அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சு. திராவிட மாடல் அரசு இப்போ என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, அப்படிப்பட்ட சர்டிபிகேட் தேவையே இல்லை, அதை அரசு அதிகாரிகளே வந்து என்ஷூர் பண்ணிட்டு அதை கொடுத்துருவாங்கன்ட்டு. இப்போ இந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் இந்த குழந்தையை தூக்கிட்டு போயின்னு ஒரு வார்த்தையில சொல்லிடுறேன், அதை எழுப்பி குளிப்பாட்டி அதுக்கு காய்ச்சல் வராமல் இருக்கிறது நேரமாக இது கொடுத்து அம்மாவும் குளிச்சுட்டு இல்லை அப்பாவும் வந்து தங்களை சுத்தம் பண்ணிக்கிட்டு கிளம்பி அதை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு தூக்கிட்டு போக முடியாது, பஸ்ஸில் நேரம் போக முடியாது. பஸ்ஸில் போகிறதா இருந்தால் அதுக்கும் ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துருக்காரு தலைவர். அதுக்கும் ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. குழந்தைகளுக்கும் சேர்த்து அப்பா அம்மாவுக்கும் சேர்த்து ஃப்ரீ பஸ் பாஸ். நீங்கள் சார் ஒன்று சொன்னால் கேட்கிற அரசுன்னு சொல்லுவாங்க. இது வெறுமனே நீங்கள் சாதாரணமாக பார்க்கக்கூடாது. நான் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சிக்கல் இருந்துச்சு சார், எங்கே போய் நாங்கள் கொரோனா ஊசி போடுறது, எங்களுக்கு வீட்டுக்கே வந்து ஊசி போடுறோம்னு சொன்னோம். ஸ்டாலின் சார் என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்தியாவிலேயே முதல் முறையாக கொரோனா தடுப்பு ஊசியை வீட்டுக்கே வந்து போட்டிருக்கிறது Tamilnadu அரசு தான். மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் போகிறதுக்கு ஃப்ரீ கட்டணம், பெண்கள் மாதிரி எங்களுக்கும் வேணும்னு கேட்டோம், ஃப்ரீ. மாற்றுத்திறனாளிகளும் இப்போ சென்னை முழுக்க நாங்கள் ஃப்ரீயாக போகலாம். எவ்வளோ பேர் போயிருக்கோங்கிற கணக்கோடு சொல்கிறாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிகளுடைய குரல்கள் ஒலிச்சாதான் எங்கே அங்கங்கே தேவைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் நாங்களே குரல் கொடுத்துட்டு இருக்க முடியாது. சில நேரங்களில் கூட்டத்தில், சாதாரண கூட்டத்தில் உட்கார்ந்து பேசும்பொழுது எங்களுக்கானதை சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும், அதனால ஒரு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு கேட்டோம். ஏன்னா எதையுமே கட்டி முடிச்சதுக்கப்புறம் இது இல்லை அது இல்லைன்னு குறை சொல்றதை விட கட்டும் பொழுதே எங்களுக்கானது வேணும்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. நீ உன் அரசியலை பேசாவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய்னு சொன்னார் பார்த்தீங்களா லெனின். அதே மாதிரியான பார்வை தான். மாற்றுத்திறனாளிகளுடைய விஷயங்களை எங்க பேசணுமோ அந்த இடத்துல பேசணும், அதுதான் சமூக நீதி. அந்த குரல்கள் ஒலிக்க வேண்டும் என்பதை சட்டமன்றத்தில் ஒரு சட்டமாக மாற்றி கொண்டு வந்திருக்கிறார். இந்த இவர் சனாதனம் என்ன பண்ணுச்சு தெரியுமா? மாற்றுத்திறனாளி ஒருத்தரை தஞ்சை பல்கலைக்கழகத்தில் ஒரு செனட் உறுப்பினராக மாற்றுறதுக்கான மசோதாவில் சனாதனத்தினுடைய ஒரு அடிவருடியாக இருக்கக்கூடிய அந்த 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 ஆளுநர் கையெழுத்து போட்ட மாட்டான், அந்த சட்ட திருத்தத்துக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு அப்ப நம்மளாம் குரல் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கொண்டு வந்தாங்க. அப்ப திராவிடம் செய்ய நினைப்பதை தடுப்பது சனாதனம்ங்கிறது ஒரு பக்கம், அது விட்டுருங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, திவ்யாங்ஜன் தெய்வம் அம்சம் பொருந்திய உடல் அமைப்பை பெற்றவர்கள்னு சொல்லி என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த எங்களை வந்து திவ்யாங்ஜன், முன்னாடி அவங்க எப்படி கூப்பிடுவாங்க ஹரிஜன் சொல்ற மாதிரி திவ்யாங்ஜன், நம்ம மாற்றுத்திறனாளிகள் கூப்பிடுறோம். எப்படி அவங்க என்ன சொல்றா, தெய்வ அம்சம், இந்த கால் சூம்பி போன கால்களோ அல்லது அங்கம் சாதாரணமாக அது வந்து தெய்வ அம்சம்னு சொல்லி தெய்வ நிலைக்கு ஏற்றுற மாதிரி அது நீ ஏத்துற மாதிரி ஏத்துற, உனக்கு அப்படியே வார்த்தையில வடை சுடுறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யற. ஆனால் இந்த சக்கர நாற்காலிக்கும் கம்பு வச்சு நடக்கிறோமே அதற்கு வரி போட்டிருக்கிறார்கள். வரி போடக்கூடாது உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமாகவும் 18 விழுக்காடு வரி. இதை எடுத்து கனிமொழி மேடத்திட்ட சொல்லி அவங்க எங்களோட கடிதத்தை நிர்மலா சீதாராமன் மேடத்திட்ட கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறமா கூட மாற்றம் இல்லை. நாங்க கொடுத்த கடிதம் என்ன, உச்ச நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமாவே மாற்றம் இல்லை. பிடிஆர் சார் வந்து நிதியமைச்சராக இருக்கும்போது அது செய்யக்கூடாதுன்னு கூட்டத்திலே பேசுறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தது. ஆக வார்த்தைகளில் விளையாடிவிட்டு செயலில் வேற மாதிரி இருக்கிற மாதிரி இல்லை. திராவிடம் என்பது தன்னுடைய பார்வையிலேயே தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், அனைவருக்கும். இதுங்க டெமோக்ரஸி is by opinion தானே. அந்த ஒப்பீனியன் கிரியேஷன்ல, ஒரு நல்ல ஒப்பீனியன் கிரியேஷன்ல திராவிட மாடல் அரசு தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்காக நின்று கொண்டே இருக்கிறது. அப்ப நம்மளுடைய ஒர்க் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். சியோலில் 2010 நான் போகிறேன். 2010 சியோலில் போய் பார்த்தா எனக்கு முதல் நாள் நான் 15 நாள் தங்குவதற்கான பணமும் ஒரு கார்டும் கொடுத்தாங்க. என்ன கொடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்த கார்டை வச்சுக்கிட்டு நீங்கள் சக்கர நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் வீல் சேர் நாங்கள் 10 நாளைக்கு நாங்கள் தந்துடுறோம். அந்த வீல் சேரில் நீங்கள் எங்கே வேணால் சியோலில் நீங்கள் தனியாக சுற்றிக்கலாம், உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் கிடைக்கும் அப்படின்னாங்க. எனக்கு அப்படியா அப்படின்ட்டு அடுத்த நாள் போனேன். உண்மையிலேயே சொல்கிறேன், பெட்டுலேருந்து என்னோட எலக்ட்ரானிக் வீல் சேரில் உட்காந்து சியோல் நகரம் முழுக்க சுற்றினேன். அப்போ எனக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு, நம்ம ஊரில் இது எப்போ வரும் அப்படின்ட்டு. சமீபத்திலங்க உண்மையிலேயே என்னோட Twitter பக்கத்துலையும் போட்டிருக்கேன், வீட்டிலேருந்து கிளம்பி என்கிட்ட எனக்கு ஒரு இது கொடுத்துருக்குறாங்க, ஒரு சக்கர நாற்காலி, பேட்டரி ஸ்கூட்டரு. அது ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு நான் எங்கள் வீடு வேளச்சேரிலேருந்து நான் கிண்டி வந்து அப்படியே அங்கே என் கூட ஒரு தோழர் வந்திருந்தாங்க மாற்றுத்திறனாளி. அவங்க வந்து அவங்க ஒரு பட்டன் அமுக்குறாங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சொன்ன உடனே ஸ்டேஷன் மேலேருந்து கீழே ஒரு வீல் சேர் கொண்டு வந்தாங்க. அந்த வீல் சேரில் உட்கார வச்சு அவங்கள அழைச்சிட்டு வந்தாங்க. நான் என்னுடைய சக்கர நாற்காலியில் போனேன். அப்படியே லிஃப்ட்டுக்குள்ளே போனோம், அப்படியே மேலே போனோம். டிக்கெட் வந்து ஆன்லைன்லேயே எடுத்துட்டோம். பிளாட்ஃபாரத்துக்கு போனோம். ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயினுக்கும் பிளாட்ஃபாரத்துக்கும் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இல்லை, சமமாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு ஆலந்தூரில் இறங்கி இன்னொரு வண்டி பிடிச்சி பச்சையப்பாஸ் காலேஜ் வந்து என்னுடைய கல்லூரி லயோலா கல்லூரி, நான் பேராசிரியர் இல்லையா, கல்லூரிக்கு ஜம்முன்னு வந்துட்டேன். திருப்பி கிளாஸை முடிச்சுட்டு அதே மாதிரி வந்து திருப்பி வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ வீட்டிலேருந்து சோஃபாலேருந்து ஏறி வீல் சேரில் உட்காந்துட்டு என்னால் எங்கே வரைக்கும் வந்திருக்குது, கிண்டி வந்து ஆலந்தூர் வந்து அங்கேருந்து பச்சையப்பாஸ் காலேஜுக்கு வந்து அங்கேயும் லயோலா காலேஜுக்கு வண்டியில் வந்துட்டேன். திருப்பி வீட்டுக்கு போயிட்டேன். அப்போ இந்த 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 மெட்ரோ ரயில் முழுக்க முழுக்க டிசேபிள் ஃப்ரெண்ட்லியாக சென்னை முழுக்க வந்துச்சுன்னா ஆக்சசிபிள் சென்னையாக வந்துருமா இல்லையா? தாழ்தள பேருந்து. உண்மையிலே நேற்று எனக்கு ஒரு பெரிய கரூரில் நடந்த நிகழ்ச்சிக்கு நான் போகும் பொழுது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை தெரியுமா சார்? நான் சென்னையில் உண்மையிலேயே சொல்கிறேன், இக்னோரன்ஸ் சொல்கிறாங்கல்ல அந்த மாதிரி எனக்கே இருந்துச்சு. சென்னையில் தான் தாழ்தள பேருந்து ஓடுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். திருச்சிக்கு போகிறேன், அங்கேயும் தாழ்தள பேருந்து. அப்போது தாழ்தள பேருந்துங்கிற கான்செப்ட் Tamilnadu முழுக்க கொண்டு போகிறது யாரு? நீ கடற்கரைக்கு போக வச்சிருக்கோம், தாழ்தள பேருந்து கொடுத்துருக்குறோம். ஆக்சசிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இப்போ மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு உதவித்தொகை 1500லேருந்து 2000 கொண்டு வந்திருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் கடை வச்சுக்கிறதுக்காக பிரத்யேகமாக அவங்களுக்கு 5% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அவருடைய உரிமை பாதிக்கப்பட்டிருக்க கூடாதுங்கிறதுக்காக அவர்களுக்கான ஆணையத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்லங்க, பல விஷயங்கள் செய்திருக்கிறார்கள் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும். நான் இது மாற்றுத்திறனாளி அணியினுடைய செயலாளர் என்பதற்காக சொல்ல வரல, எல்லா விஷயத்திலையும் சமூக நீதி இல்லைங்க. சமூக நீதியில மாற்றுத்திறனாளிகளுக்கான நீதி வரும்ல. அப்ப சமூக நீதியில மாற்றுத்திறனாளிகளுக்கான நீதி வரலன்னா அது வெறும் 180 டிகிரி தான், 180 பாகை தான். சமூக நீதி எப்ப முழுமை பெறும்னா உடலியல் இயலாமையும் சமூக இயலாமைக்குமான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதியாக அது வரும்பொழுதுதான் 360 டிகிரி வருது. அப்ப Tamilnadu அரசு பிரத்யேக துறையை யார் உருவாக்கினாங்க? நலவாரியத்தை யார் உருவாக்குனாங்க? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 1 லட்சம்ங்கிற 2 லட்சமா மாறிடுச்சு. படிக்கிற பிள்ளைகளுக்கான உதவித்தொகை 2 மடங்காக மாறுது. மாற்றுத்திறனாளியில் ஒருத்தர் முனைவர் பட்டம் படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கான 1 லட்சம் ரூபாய் Tamilnadu அரசு தருது. முனைவர் பட்டம் படிச்சாலே, படிக்கும் போதே தருது. நிறைய திட்டம், ஒரு ஒன்ன சொல்லவா ரெண்ட சொல்லவா, அது நம்ம அரசு போடப்பட்டிருக்கிற அரசு உத்தரவுகளை பத்தி பேசுறதுக்கே எனக்கு ஒரு நாள் முழுக்க போயிடும். படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது திராவிடத்தினுடைய ஒரு மிக முக்கியமான தத்துவம். கல்வி, படி படி. மாற்றுத்திறனாளிகள் எதை படித்தாலும் ஃப்ரீ ஆக்கிட்டாங்க தெரியுமா தமிழ்நாட்டில். அது நீங்கள் இன்ஜினியரிங் படித்தாலும் ஃப்ரீ தான், மெடிக்கல் படித்தாலும் ஃப்ரீ தான், டிப்ளமா படித்தாலும் ஃப்ரீ தான், ஸ்கூல் படித்தாலும் ஃப்ரீ தான். அப்போ இதுக்கான அரசு உத்தரவை தலைவர் கலைஞர் அவர்கள் 2010 ஒரே நாளில் 9 அரசு உத்தரவு. அதில் மிக முக்கியமாக ஒரு உத்தரவு போடுறாருங்க. அது என்ன செய்கிறாரு, மாற்றுத்திறனாளிகள் 4ல் 1 பங்கு போகலாம், டிக்கெட்டில் கொடுத்துட்டு போகலாம். அதில் அவர் இலவசம்னு சொல்ல, 4 1 பங்கு மாற்றுத்திறனாளி பே பண்ணுவான், மீதி 3 மடங்கு அரசாங்கம் என்ன பண்ணும், போக்குவரத்து துறை கொடுக்கும். ஏன்னா இலவசமாக விலை இல்லைன்னு சொல்லிட்டா எங்களை யாரும் கிண்டல் அடிச்சிடக்கூடாது பார்த்தீங்களா, அதுக்காக கொண்டு. சரி, அதுக்காக என்ன பண்ணுறாரு, எப்படி இந்த கணக்கு வைக்கிறதுனா, அடையாள அட்டையை காமி. மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ வரைக்கும் அடையாளம், இப்போ வரைக்கும் பாருங்களேன், அடையாள அட்டைக்கான பயன்பாடு என்பது தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையோட ஜெராக்ஸை குடிச்சிட்டு அவன் Tamilnadu முழுக்க எங்கே வேணாலும் போகலாம் அப்படின்னு கொண்டு வந்து தலைவர் கலைஞர். அதோடு மாத்திரம் அவர் நிற்கலை. ட்ரெயினில் போகும்பொழுது மாற்றுத்திறனாளிகள் பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை ரிசர்வேஷனாக மாற்றிடுறாங்க. அப்போ ரிசர்வேஷனாக மாற்றினா என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரண ஊனம் இல்லாத ஒருத்தர் என்ன பண்ணலாம், அவர் நினச்சா அவர்கிட்ட காசு இருந்துச்சுன்னா அன்ரிசர்வ்டு போடலாம், ஃபஸ்ட் கிளாஸில் போகலாம், செகண்ட் கிளாஸில் போகலாம், ஏசியில் போகலாம். ஆனால் காசு இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி நான் இதில் தான் போக முடியும், மாற்றுத்திறனாளி பெட்டியில் தான் போக முடியும். அப்போ அதை நீங்கள் ரிசர்வேஷன் பெட்டியாக மாற்றிட்டீங்கன்னா காசு இல்லாத மாற்றுத்திறனாளி எதில் போவான், எதில் போக முடியும்? அவனுக்கான பாத்ரூம் எங்கே இருக்குது? அவனுக்கான கழிப்பிட வசதியோடு இருக்கக்கூடிய பெட்டி எது? ஒரே ஒரு பெட்டி மாற்றுத்திறனாளி பெட்டி தானே. அப்போ காசு இல்லாத கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்காக கடிதம் எழுதுறார் மம்தா பானர்ஜி மேடத்தை, அப்போ ரயில்வே மினிஸ்டர் கடிதம் எழுதுறார், அந்த ரிசர்வேஷனை மாற்றுறதை அன்ரிசர்வ்டாக மாற்றுங்க, அப்போ தான் பெரும்பான்மை மாற்றுத்திறனாளிகள் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க, அவர்களுக்கு அந்த பெட்டி ஒன்று தான் இருக்குது, அதில் அவங்கள பயணிப்பதற்கு வழிவகை பண்ணுங்கன்றாங்க. அப்போ தான் அந்த பெட்டி திரும்ப அன்ரிசர்வ்டு பெட்டியாக வந்துச்சு. இன்றைக்கி Tamilnadu மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க சாதாரண கடைக்கோடி மாற்றுத்திறனாளி ரயிலில் பயணிக்கணும்னா அவன் இந்த பெட்டியை தான் பயன்படும். அதற்கான காரணம் திராவிட மாடல் அரசு, கலைஞர் தான் இதை கொண்டு வந்து. இப்போ இதெல்லாம் பல பேருக்கு தெரியறதில்லை, ஏன்னா நம்ம பேசுறது இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. இப்போ நாங்கள் பேசணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அணியை உருவாக்கி கொண்டு வந்திருக்காரு. நீ பேசு, நீ பேசுறதை நாங்கள் கேட்குறோம் அப்படிங்கிறாரு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள். நீ பேசுப்பா, நீ நாங்கள் பேசுறத, நான் என்னுடைய அந்த பாராட்டு விழாவில் நாங்கள் பேசுறதை அவ்வளோ ரசித்து கேட்குறாரு. கடைக்கோடி மனிதன் பேசலாம், அவன் வார்த்தை எவ்வளவு முக்கியம். ஏழை சொல் அம்பலம் ஏறாதும்பாங்கல்ல, அம்பலம் ஏறும்ன்றதை நிரூபிக்கிறது திராவிட மாடல் அரசு. இது மட்டும் இல்லை, போராட்டங்கள் கேட்கப்படாதவர்களின் குரல் அப்படிங்கிறார். ஒரு போராட்டம் நடந்த உடனே போராட்டத்தை ஒடுக்க பார்க்கல தலைவர் கலைஞர். என்ன பண்றாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்களா, சாப்பிடவே இல்லை, காலையில் நேராக கிளம்பி அங்கேயே போயிடுறாரு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதுனா CM skips the fast breakfast to end the ஃபாஸ்ட்னு எழுதுனாங்க. காலை உணவு சாப்பிடாமலே அங்கே போனார். நீ எப்போ வந்தாலும் என்னை பார்க்க முடியாதுன்னு போராட்டக்காரர்கள் சொன்னார். அவங்களுடைய கோரிக்கையை அங்கேயே நிறைவு சரி பண்ணி கொடுத்தார். அப்போ எங்களை செல்ல பிள்ளையாக வைத்திருந்தார். இப்பயும் நாங்கள் செல்ல பிள்ளைகளாக தான் இந்த திராவிட மாடல் அரசு எங்களை வைத்திருக்கிறது. உண்மையிலே நண்பர்களே, அது இதெல்லாம் நினைக்கும் பொழுது திமுக திராவிடம் அப்படின்னும் பொழுது உள்ளபடியே மனசெல்லாம் வந்து மகிழ்ச்சி ஆகுது, உள்ளம் பூரிப்போடு இருக்கிறதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. அப்போ திராவிட அரசியல் என்பது அனைவருக்கும் அனைத்தும் என்பதில் அனைத்துங்கிறது அனைவருக்கும், ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு ஆல் டைப்ஸ் ஆஃப் ரைட்ஸ் அப்படின்னும் பொழுது மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேர்த்து இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த அணி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. ஐநா சபை மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கை சரத்து 29 எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் அவரவர் அரசியலை முன்னெடுப்பதற்கான உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கட்சி, ரொம்ப ஆர்கனைஸ்டு கட்சி, நான் சும்மா அப்படி வளவலான்னு இருக்க, ஒரு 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 ஆர்கனைஸ்டா இருக்கக்கூடிய, அறிவார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி 75வது ஆண்டுல தன்னுடைய பொதுக்குழுவில் வச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அணியை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி உருவாக்கி அவங்களையும் ஃபோல்டுக்குள்ளார கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைமா இடஒதுக்கீடு கொடுத்து அதை சட்டமன்றத்திலேயே அறிவிச்சு ஒரு சட்ட திருத்தமாக கொண்டு வந்து இப்போ இன்ச்சியான் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு பிரகடனம் இருக்குது, உலக பிரகடனம். அதில் அவங்க என்ன சொல்றாங்க, nothing about us without us, எங்களுக்கான எதுவும் நாங்கள் இல்லாமல், நாங்கள் இல்லாமல் இல்லைன்னு சொல்றோம்ல, அதை கொண்டு வந்தாங்க. நாங்கள் இல்லாமல் இல்லை, கட்சியாக இருந்தாலும் நாங்கள் இல்லாமல் இல்லைங்கிறத உறுதி செய்திருக்கிறது ஐயா ஸ்டாலின் சாருடைய அரசு. அப்ப ஒரு உரிமை உண்மையாக வேண்டும் என்றால் ஐநா சபை என்ன சொல்றாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளை கேட்கும் இடத்திலிருந்து கொடுக்கும் இடத்துக்கு கொண்டு வாங்கன்றாங்க. கேட்கும் இடத்திலிருந்து கொடுக்கும் இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் ஸ்டாலின் ஐயா அவர்கள், இல்லையா? அவர் என்ன சொல்றாரு, சட்டமன்றத்தில் அருந்ததியினர் மக்களுக்கு உள் ஒதுக்கீடு கொண்டு வரும் பொழுது எவ்வளவு பூரிப்போடு இருந்தனோ அதே பூரிப்போடு உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னு சட்டமன்றத்தில் சொன்னாங்க பாருங்க. உண்மையிலே நான் தான் பார்த்து சொன்னேன், இது நீங்க உங்களோட 4.5 ஆண்டு கால ஆட்சியில இது டாப்னு சொன்னேன், மறுபடியும் சொல்கிறோம் இது டாப். ஏன்னா கண்ணும் கருத்துமாக பார்த்து பார்த்து கட்சிக்காரராக தூக்கி பிடிக்கிறதுக்காக அல்ல, நான் சொல்ற ஃபேக்ட் தந்தை பெரியார் மாதிரி தான் நான் சொல்றது, நீங்களும் செக் பண்ணி பாருங்க. எஸ்னா எஸ், நோன்னா நோ. ஏன்னா அந்த திமிரோடு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் திராவிட சிந்தனைக்கும் திராவிட கூட்டத்துக்கும் சார்ந்தவர்கள். அதனால் நிச்சயமாக அந்த திமிரோடு தான் சொல்றேன். செய்திருக்கிறார்கள், சொல்கின்றோம், இன்னும் செய்வார்கள், சொல்லத்தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.